வணக்கம். சென்னை அண்ணா சாலை மின்சார வாரியம் தலைமை அலுவலகம் முன்பு மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பாக இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதேபோல் தமிழக மாவட்டம் தோறும் மின் அலுவலக தலைமை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
வயிற்றில் அடிக்கும் திட்டமான ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்த அழுத்தம் கொடுக்கும் அமல்படுத்த அழுத்தம் கொடுக்கும் மத்திய அரசின் திட்டத்தை அனுமதியோ அனுமதியோ கைவிடுக கைவிடுக தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியமே, லட்சம் கோடி கடனில் உள்ள லட்சம் கோடி கடனில் உள்ள மின்சார வாரியத்திற்கு நிதி சுமையை அதிகரிக்கும் நிதி சுமையை அதிகரிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிடுக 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 கைவிடுக. தமிழக அரசே வாரியமே, முப்பத்தையாயிரம் காலி இடங்கள் முப்பத்தையாயிரம் காலி இடங்கள் நிரப்ப வேண்டும் நிரப்ப வேண்டும். தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியமே, தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியத்தின் நியாயமான கோரிக்கைகளை
வாரிய ஊழியர்களே நியாயமான கோரிக்கைகளை
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
கைவிடுக.
அப்போது பேசிய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு மாநில பொதுச் செயலாளர் எஸ். ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: போராட்டத்தின் முக்கிய கோரிக்கையான மின் நுகர்வோரை பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும். நாற்பதாயிரம் ஆரம்பகட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். கேங்மேன் பணியாளர்களுக்கு ஊர் மாற்றம், கள உதவியாளர் பதவி மாற்றம் வழங்கிட வேண்டும். அதேபோல் அவர்களுக்கு ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் வழங்க வேண்டிய ஆறு சதவீதம் ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு மின் வாரியமே நேரடியாக தினக்கூலி வழங்கிட வேண்டும். இவை அனைத்தும் சட்டமன்ற கூட்டத்தொடர் மின்சார வாரிய பட்ஜெட்டில் நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
நடத்தும். இன்றைக்கு அரசு அனுதினமும் சர்வீஸை கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டுகள்ல தொடர்ச்சியை எடுத்தோம்னு சொன்னால் புதிய மின் இணைப்புகளாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஏழு எட்டு லட்சம் மின் இணைப்புகளை கொடுத்துருக்குறோம். மின் இணைகளுக்கு ஏற்ப பணியாளர்கள் என்பது இன்னைக்கு களத்தில் இல்லை. அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களுக்கு தடையில்லாத மின்சாரம், அது தரமான மின்சாரம் விரைவாக கொடுக்கக்கூடிய அந்த சூழல் என்பது வர்றதில்லை. இங்க அலுவலகத்துல புகாரை வாங்குவதற்கு பணியாளர்கள் அதிகப்படுத்துறாங்க, ஆனா களத்துல வேலை செய்வதற்கு பணியாளர்கள் இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஒரு பத்தாயிரத்தி இருநூறு பேரை எடுக்கிறதுக்கு சென்ற ஆட்சியிலேயே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஆனா இந்த நாலாண்டுகளாக மின்சார வாரியத்தினுடைய நிதி நிலைமையை காரணம் காட்டிக்கொண்டு எங்களை எல்லாம் ஏமாற்றி வருகிறது தமிழக அரசு என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா அவுட் சோர்சிங் முறைக்கு போறாங்க. இப்ப இந்த தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் மின்சார வாரியத்தில் பல ஆண்டுகளாக பணியாற்றுகின்ற ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்ற பொழுதெல்லாம் இதன் மீது அரசு கவனம் செலுத்தாமல் இன்னைக்கு கான்ட்ராக்ட் கேஷுவல் அவுட் சோர்சிங் முறைக்கு போகின்ற ஏற்பாடாக இன்னைக்கு இருக்குது. அதே போல ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கேங்மேன் தொழிலாளர்கள் எடுத்தாங்க. அவங்களை எடுத்து சொந்த மாவட்டங்களிலிருந்து இப்ப கோயம்புத்தூர், திருவண்ணாமலை சொந்த மாவட்டம் கோயம்புத்தூர், செங்கல்பட்டு சொந்த மாவட்டம் நீலகிரி, அப்படியான பகுதியில் வேலை செய்யக்கூடிய நிலைமை என்பது வருது. ஸோ அவங்க குடும்பத்தை விட்டு போய் அந்த சொற்ப சம்பளத்தில் அங்கே வாழுகின்ற நிலைமை என்பது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுக்காக நாங்கள் என்ன சொல்றோம்னா, அவங்கள ஒரே நாள் அத்தனை பேர்த்தையும் டிரான்ஸ்ஃபர் போட சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபர் போடுங்க, அவங்கள களவுதியாளராக மாத்துங்க, அவங்க எல்லா மாவட்டங்களுக்கு இருக்கிற மாதிரியான வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப மருத்துவ காரணங்களுக்காக கொஞ்சம் பேர்த்துக்கு போட்டாங்க, அது எந்த அடிப்படையில் போட்டாங்கன்னு தெரியல. ஸோ அது ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது. அதே மாதிரி அவர்களுக்கு ஆறு சதவீதம் ஊதிய உயர்வு என்பது வழங்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கான ஃபைல் போய் ஒரு பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது பேர் என்ற முறையில் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கான ஆறு சதவீதத்தை கொடுப்பதற்கு ஏறத்தாழ பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். வருஷம் ரெண்டாயிருச்சு, அவர்களுக்கு மட்டும் கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு மனமில்லை என்ற நிலைமை வருது. இதெல்லாம் என்ன சொல்ற காரணம்னா, இப்ப புதுசாக ஸ்மார்ட் மீட்டருக்கு போறாங்க. நிதி நிலைமை காரணம் காட்டி அடுத்து ஸ்மார்ட் மீட்டருக்கு வர்றாங்க. ஸ்மார்ட் மீட்டர் என்பது நிர்வாகத்தை, விநியோக கம்பெனிகளை தனியார் மயமாக்கின்ற நடவடிக்கை. சண்டிகார்லையும் யூபியிலையும் என்ன நடந்ததோ விரைவில் தமிழகத்தில் அதற்கான ஏற்பாட்டுகளை மறைமுகமாக செய்கின்ற ஏற்பாடு. ஒன்றிய அரசுடைய நடவடிக்கைகளை எதிர்க்கின்ற அதே வேளையில் மாநில அரசு இந்த மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை புகுத்துவது என்பது எந்த விதத்திலையும் பொருத்தமா இருக்காது என்ற முறையில் அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு உடனடியாக தலையீடு செய்து காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்த வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை டோடெக்ஸ் முறையில் கைவிட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கைகளோடு இன்னும் சில இருக்கக்கூடிய கோரிக்கைகளை, கேங்மேன் தொழிலாளர் கோரிக்கை உள்ளிட்டவைகளை உடனடியாக நாளையில அறிவிப்பாக வெளிவர வேண்டும் என்ற ஆவலோடு நாங்கள் சொல்றோம்.
தவறும் பட்சத்தில் மாநிலம் முழுவதும் ஊழியர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த உள்ளோம் என்று அவர் கூறினார். உடன் மாநில தலைவர் தி ஜெய்சங்கர், மாநில பொருளாளர் எம் வெங்கடேசன் மற்றும் சென்னை மண்டல நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உடனிருந்தனர். இந்த தர்ணா போராட்டத்தில் சென்னை மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.